அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். வழமை போலவே இன்றைய தினமும் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக இரண்டு முக்கியமான செய்திகளோட உங்களை நான் சந்திக்கிறேன். ஒன்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு வந்து ஒரு சிலருடைய வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்பட்டிருக்குது, இன்னும் சிலருடைய வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்படல. அதற்கான காரணம் என்ன? அதே சமயத்துல கடந்த நாட்கள்ல அதிக அளவுல பகிரங்கமாக பேசப்பட்ட ஒரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்கின்ற பலர் வந்து மதுபாவனைக்கு அடிமையாயிருக்கிறாங்க. இப்படி அடிமையானவர்களுக்கு எதிர்வரும் நாட்கள்ல aswesuma கொடுக்கப்படுமா அல்லது aswesuma கொடுப்பனவை எடுத்து தேவையில்லாத வகையில அனாவசியமா ஆடம்பரமா செலவு பண்ணக்கூடிய வகையில அந்த கொடுப்பனவை வந்து பெற்று பலர் வந்து செலவழிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்குது. இதற்கெல்லாம் வந்து தகவலை ஒரு முக்கியமான செய்தியை வழங்குறதாகத்தான் இந்த காணொலி அமைய போகுது. எனவே இன்னைக்கு தான் என்னுடைய யூடியூப் சேனல் பார்க்க நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய aswesuma தொடர்பான தகவல்களாக இருக்கட்டும், இலங்கை உலகம் தொடர்பான தகவல்களாக இருக்கட்டும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். எனவே இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில இப்போ அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்கின்ற மிக முக்கியமான செய்திகள்ல ஒண்ணு இந்த aswesuma தொடர்பான செய்தி. குறிப்பாக இந்த aswesuma தொடர்பான செய்திகளை வந்து கடந்த நாட்கள்ல என்னுடைய யூடியூப் தளத்துல தொடர்ந்தும் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அந்த வரிசையில இன்றைய தினம் வந்து மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மார்ச் மாதத்திற்கான கொடுப்பனவு வந்து ஒரு சிலருடைய வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்பட்டிருக்குது, இன்னும் சிலருடைய வங்கி கணக்குகள்ல வந்து வைப்பிலிடப்பட்டிருந்தாலும் அதில் வந்து எடுக்க முடியாம ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க சொல்லி மக்கள் வந்து ஒரு சிலர் வந்து இன்றைய தினம் எனக்கு என்னோட பேசும்போது பல கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொண்டாங்க. அப்படிங்கிற நேரத்துல நம்ம அதை தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு சில வங்கிகள்ல வந்து நான் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், இந்த மாதத்திற்கான கொடுப்பனவு வந்து பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதிக்குள்ள வங்கிகள்ல வைப்பிலிடப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சொல்லியிருந்தேன். அதே சமயத்துல இன்றைய தினம் வந்து குறிப்பிட்ட ஒரு சில வங்கிகள்ல வந்து ஆஹ் இந்த aswesuma கொடுப்பனவு வந்து இன்றைய தினம் வைப்பிலிடப்பட்டு அதனை வந்து மக்கள் வந்து இன்றைய தினம் பெற்றுக்கொள்வதற்காக அரசு வங்கிகள்ல ஆஹ் அதிக அளவுல இருந்ததை வந்து எங்களால இன்னைக்கு பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. குறிப்பாக ஒரு முக்கியமான ஒரு சில வங்கிகள்ல வந்து இந்த aswesuma கொடுப்பனவு வைப்பிடப்பட்டிருந்தாலும் இன்னும் சில அரச வங்கிகள்ல வைப்பிடப்படல. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல ஒரே நேரத்துல எல்லா வங்கிகள்லையும் வைப்பிடப்பட்டாலும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நாட்களுக்கு இந்த aswesuma கொடுப்பனவை வழங்குவதற்காக வந்து ஒதுக்கப்பட்டிருக்குது. அந்தந்த நாட்கள்ல தான் இந்த aswesuma கொடுப்பனவு வந்து ஒவ்வொரு வங்கிகள்லையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அதற்கு அமைவாக வந்து இன்றைய தினம் வந்து என்எஸ்பி பேங்க், அதாவது என்எஸ்பி பேங்க்ல வந்து இன்றைய தினம் இந்த aswesuma கொடுப்பனவை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அந்த வங்கிகள்ல வந்து கணக்கை வைத்திருக்கக்கூடியவங்க, அதாவது aswesuma கணக்கை வைத்திருக்கக்கூடியவங்க உடனடியாக சென்று இன்றைய தினம் aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று இனிவர நாட்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த என்எஸ்பி பேங்கை தவிர வேற முக்கியமான அரசு பேங்க்ல இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்காக வங்கி கணக்கு வைத்திருக்கிறவர்கள் வந்து இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய வங்கி கணக்குகள்ல வந்து வைப்பிலிடப்படுவதற்காக வந்து ஒரு தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதே சமயத்துல இன்னும் ஒரு தகவலை நான் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக பதிவு செய்த காணொலியில சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட இந்த முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்ட aswesuma பயனாளர்கள் வந்து பதினேழு லட்சம் பேர் இருந்தாலும் முறையாக சரியாக இந்த குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்கள் அப்படிங்கிற அப்படின்னு அடையாளப்படுத்தப்பட்ட மக்கள் வந்து வெறும் பதினைந்து லட்சம் மக்கள் தான். அந்த வகையில இந்த பதினைந்து லட்சம் மக்களுக்கு மட்டும்தான் இம்முறை வந்து aswesuma கொடுப்பனவு வந்து வழங்கப்பட்டிருக்குது. அதே சமயத்துல இந்த இரண்டு லட்சம் பேருக்கு வந்து இந்த மாதத்தோட அல்லது ஆஹ் இனிவரும் காலங்களோட இந்த aswesuma கொடுப்பனவு வந்து நிறுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் வந்து எங்களால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. எனவே யாராருக்கு aswesuma கொடுப்பனவை இன்றைய தினம் பெற்றுக்கொண்டீங்க அப்படிங்கிற தகவலை வந்து முடிந்த இந்த காணொலிக்கு பாக்குறவங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அப்பதான் இது தொடர்பான இனி வரும் நாட்களில் வரக்கூடிய தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இப்படி ஒரு செய்தி இருக்கிற நேரத்துல இன்னும் ஒரு செய்தி கடந்த நாட்கள் அதிக அளவுல பேசப்பட்டுச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறைந்த வருமானம் பெறுகின்ற இந்த ஆஹ் குடும்பங்களுக்கு தான் aswesuma கொடுப்பனவு வந்து அரசாங்கத்திலிருந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த நிலையில தங்களுடைய பொய்யான தகவல்களை வழங்கி aswesuma கொடுப்பனவு வந்து ஒரு சிலர் பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. எனவே அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் இனிவரும் நாட்கள்ல பகிரங்கமா எடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் வந்து ஆஹ் சொல்லியிருந்தாங்க. அதே சமயத்துல இந்த நலன்புரி நன்மைகள் சபையினூடாக உங்களுடைய பிரதேசத்துல இருக்கக்கூடிய நலன்புரி நன்மைகள் சபையினூடாக வந்து பிரத்யேகமாக வந்து ஒரு குழு அமைக்கப்பட்டு இந்த aswesuma கொடுப்பனவு பெற்றுக் கொண்டிருக்கிறவர்கள் தொடர்பாக வந்து மீள் ஆய்வு வந்து இப்போ மேற்கொண்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இப்படி மீள் ஆய்வு செய்யப்பட்ட நேரத்துல ஒரு முக்கியமான விடயம் பேசு பொருளாக மாறி இருக்குது. இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்கின்ற பலர் வந்து இதை வந்து பெற்றுக்கொண்டு அதனை வந்து அனாவசியமாக வந்து ஆடம்பர தேவைகளுக்கும் அதே போன்று அதிகளவான பேர் வந்து இந்த மது போதைக்கு அல்லது மது பாவனைகளுக்கு அதிக அளவுல அடிமையாயிருக்கிறாங்க. இதற்கு தான் மக்கள் வந்து அதிக அளவுல செலவு பண்றாங்க அப்படின்னு சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டு வந்து இந்த மீளாய்வு குழுவினால வந்து வைக்கப்பட்டிருக்குது. எனவே இப்படி தேடப்பட்டு அறியப்படுறவங்க வந்து அவர்களுக்கான aswesuma கொடுப்பனவு வந்து அவர்கள் குறைந்த வருமானம் பெறுபவர்களாக இருந்தாலுமே இப்படி தேடப்பட்டு அவர்களுடைய தகவல்கள் உறுதிப்படுத்தப்படுகின்ற சந்தர்ப்பத்துல அவர்களுக்கான aswesuma கொடுப்பனவும் இனிவரும் நாட்கள்ல நிறுத்தப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து அதிக அளவுல இருக்குது. எனவே அதையும் நீங்க ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. அதே சமயத்துல இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவு வந்து இனிவரும் நாட்கள்ல பல மக்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருந்தாலும் இனி இந்த அதிக அளவுல குறைந்த வருமானம் பெறுகின்ற மக்கள் வந்து சரியான முறையில இவர்களுடைய தகவல்கள் மீண்டும் ஆய்வு செய்யப்பட்டு இனி வரும் நாட்கள்ல இந்த aswesuma கொடுப்பனவானது வந்து ஆஹ் சரியான முறையில தகவல்களை வழங்குவதன் பட்சத்திலே தான் இந்த aswesuma கொடுப்பனவு வந்து இனி வரும் நாட்கள்ல வழங்கப்பட இருக்குது. எனவே இது எப்படியான தாக்கத்தை வந்து மக்களின் மத்தியில ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனவே இந்த மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு வந்து வங்கிகள்ல வைப்பிடப்பட்டிருக்குது. அதே சமயத்துல இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொண்டு பலர் வந்து மதுபாவனைக்கு அடிமையாயிருக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த aswesuma கொடுப்பனவை பெற்று ஆடம்பர தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடியவங்க, அதாவது அதிக அளவுல அதாவது குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்கு தான் இந்த aswesuma கொடுப்பனவு வழங்கப்பட்டிருந்தாலும் இதனை தவிர்த்து அதாவது ஒரு சமூகத்துல தங்களுக்கான வருமானத்தை மிக இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கும் இந்த aswesuma கொடுப்பனவு வழங்கப்படுவதாக சொல்லி ஒரு சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருந்துச்சு. இப்படி தேடப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டவங்களுக்கு வந்து உடனடியாக வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் வந்து இந்த வீடியோல நான் பதிவு செய்து கொண்டு, இந்த aswesuma தொடர்பான செய்திகளாக இருக்கட்டும் அல்லது இலங்கையில நடக்கக்கூடியது, உலகத்துல நடக்கக்கூடியது இன்னும் முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே நீங்க செய்ய வேண்டியது என்னுடைய யூடியூப் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னும் ஒரு வீடியோவுல இந்த aswesuma தொடர்பான தகவலோ அல்லது வேற ஏதாவது செய்தியோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.